Daddy தன்னை Bishopனு சொல்லிக்கிறதுக்கு முன்பாக பின்னாடி என்ன அதுக்கான பேக்ரவுண்ட் ஸ்டோரி, கான்செப்ட் என்ன, அதோடைய கான்டெக்ஸ்ட் என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இதை சொல்லி லேட்டஸ்ட் நியூஸ் என்ன, கலாச்சாரங்கள், போதை கலாச்சாரங்கள் அதிகமாகிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பேசிகிட்டே இருக்கிறவங்க அரசாங்கம் உட்பட முதல்ல அதை போதை கலாச்சாரம், கஞ்சா கலாச்சாரம், ட்ரக் அடிக்ஷன்லாம் நிறுத்தணும் அப்படின்னா முதல்ல சிகரெட்டையும் தண்ணி, பிராந்தி விஸ்கியும் நிறுத்தணும். அது பார்களாக இருக்கலாம். கவர்மெண்ட் வந்து அந்த ஸ்டெப் எடுக்கணும். தார்மீக தகுதி உரிமை வளர்த்துக்கணும், அப்ஜெக்டிவ் மாரலாக வளர்த்துக்கணும். ஏன்னா லீகல் பிளாக் தான் அவங்க வந்து பண்ண நினைக்கிறாங்க, மாரல் பிளாக் பண்ண நினைக்கல. அப்போது கஞ்சா அடிக்கிறவன், ட்ரக் அடிக்கிறவன் என்ன நினைப்பான்? அவனோட மாரலாக வந்து அவன் பண்ணுறது சரிங்கிற ஒரு ராங் ஜஸ்டிஃபிகேஷனில் இருப்பான். ஏன்னா அந்த போதைகள் அடிக்கும் பொழுது அந்த போதையும் அடிக்கக்கூடாதுன்னு அவன் நினைப்பான். முதல்ல அங்கேயே அவங்கள வந்து கட் பண்ணணும். சிகரெட் அடிக்கிறதோ இல்லை வந்து தண்ணி அடிக்கிறதோ எல்லாமே பொதுமக்களை பாதிக்கும் போது எதுக்கு விற்கணும்? அந்த விஷயத்தை நிறுத்தாமல் தார்மீக உரிமையை வளர்த்து தார்மீக தகுதியை அவங்க வளர்த்துக்காம அரசாங்கங்கள் சும்மா வந்து வெறுமனே சட்டம் போட்டு என்ன பண்ணுறதுன்னா மாரலாக வந்து ராங் ஜஸ்டிஃபிகேஷனை வந்து அடுத்தவங்க எடுத்துக்காத அளவுக்கு நடந்துக்கணும். அப்படிங்கும்போது மாரலாக ஒரு சட்டம் போடணும் அப்படின்னா அது மாரலாக இருக்கணும். எந்த விதமான போதைகளும் நடமாட விடக்கூடாது அப்படிங்கிறத அரசாங்கம் வந்து முடிவெடுத்தால் மட்டும்தான் அந்த வந்து தார்மீக தகுதியோ அதுக்கான வீரிய அடிப்படை வீரியமோ இருக்கும். அது ஓகே. இப்போ டாபிக் வந்துடும். என்னன்னா அப்பா வந்து தன்னை வந்து Bishop ஏன் சொல்லிக்கிட்டாரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி மோட்டிவ் கான்டெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, பிப்ளிக்கலாக Bishopனா என்ன அர்த்தம்? ஒரு மனைவியோடு இருக்கிறது, தண்ணியை போட்டு வந்து மனைவியை டார்ச்சர், ஹேபிச்சுவல் டார்ச்சர் பண்ண அடிக்கக்கூடாது, ஒய்ஃப் பீட்டராக இருக்கக்கூடாது, அடிக்கக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, கரப்ஷனில் ஈடுபடக்கூடாது இல்லையா? இதெல்லாமே பிஷப்புக்கான ஓவர்சியர்னு அர்த்தம். Bishop, பிஸ்காப், Bishopனா ஓவர்சியர், ஷெப்பர்ட்னு அர்த்தம். அது இன்ஸ்டிடியூஷனலைஸ்ட் ஆனதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா அது வேற மாதிரி பண்ணிட்டாங்க பந்தாவா. அது அப்படி கிடையாது. இருக்கிறதுலே தாழ்மையான விஷயங்கள் வந்து Bishop கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு அதை வந்து உணர்ந்து செயல்படுறாங்கிறது ரொம்ப ரொம்ப வெகு சிலர் தான். அது ரொம்ப சந்தேகத்துக்குரியது. அப்போது பிஷப்புக்கான அர்த்தமே என்ன? எக்லீஷியாங்கிற சர்ச்சுக்கான அர்த்தமா என்ன அர்த்தம் என்ன இருந்துச்சு? எக்லீஷியா கிரீக்ல சர்ச்னு அர்த்தம். எங்கே 2 பேர் 3 பேர் சேர்ந்து கடவுளை பற்றி பேசுகிறாங்களோ, கடவுளை பற்றி பாடுறாங்களோ, கடவுளை பற்றி பேசி பாடி ஜெபிக்கிறாங்களோ அதெல்லாம் சர்ச் தான். அப்போ கடவுளை பற்றி பேசி ஆராதிக்கிறவங்களுடைய மீனிங்கே சர்ச்சாக இருக்கும் பொழுது அவரவர்களே வந்து டெம்பிள் ஆஃப் காட், அதாவது சர்ச் ஆஃப் காடாக இருக்கும்போது அவங்களே நம்முடைய மனதும் உடம்பே சர்ச் ஆஃப் காட் தான் அப்படிங்கிறது இருக்கும்போது அந்த அர்த்தத்தை இப்போ எப்படி இன்ஸ்டிடியூஷனலைஸ் ஆக்கி அது ஒரு கரப்ட் சிஸ்டமே கரப்ட் சிஸ்டம் ஆக்கி வச்சுக்கிறாங்களோ அப்படி வந்து அப்பா வந்து அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை வந்து சுத்தப்படுத்தணும்னு நினச்சி தான் சிஎஸ்ஐயில் இருக்கும்போது எலெக்ஷனில் நின்னார். நிற்கும் போது பேனலில் 3-4 பேர் வருவாங்க. ஃபில்டர் ஆகி ஓட்டு நிறைய வாங்கினா பேனல் வரைக்கும் வருவாங்க. பேனல் வரைக்கும் வந்து அப்புறம் அப்பாவுடைய நேர்மையை பார்த்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அங்கே அவரை செலக்ட் பண்ணாமல் விடுறதுக்கு அது ஒரு அது வந்து அவங்க ஒரு சிறுவுளத்தனமான ஒரு காரணத்தை வச்சுருந்துருப்பாங்க.
ஏன்னா அது பக்குவமான காரணம் கிடையாது. அது ஒரு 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 லேர்னட் ரீசன் கிடையாது. ரீசனபிள்னஸ் அதில் இருக்காது. ஏன்னா எங்களுக்கு சொல்லப்பட்ட எலெக்ஷன் முடிஞ்சு எங்கள்கிட்ட சொன்னவங்க, க்ளோஸ் ப்ராக்சிமிட்டியில் சொன்னவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்பா ஐயா நேர்மையாக இருப்பாருங்கிறதுக்காக அவங்க செலக்ட் பண்ணாமல் விட்டுறதுக்கு அதிக வாய்ப்பு இருந்திருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் செலக்ட் பண்ண ஆளுகளையும் அவங்க நடந்துக்கிட்ட விதங்களையும் அவங்க மேலே எடுத்த ஆக்ஷன்ஸையும் பார்த்தோம்னா அது நல்லாவே புரியுது. ஒரு நல்ல மரமாக கெட்ட மரமாங்கிறது கனியினால் அறிவீர்கள் இருக்கு இல்லையா? அப்போது அந்த சிஸ்டம் கரப்ட் ஆகிடுச்சு, அதை சுத்தப்படுத்தணும், சென்ட்ரலைஸ் சம்பளமாக இருக்கட்டும், கரப்ஷனை ஒழிக்கணுங்கிற விஷயமா இருக்கட்டும், பரிசுத்தத்தில் வாழணுங்கிற விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் அவர் வந்து லிஸ்ட்டில் பிரின்சிபல்ஸ் வந்து வகுத்து வச்சிருந்தார். Bishop ஆனால் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு ரொம்ப மகிமையாக இருந்திருக்கும், க்ளோரியஸாக இருந்திருக்கும் அவர் Bishop ஆயிருந்தா. அதில் எத்தனை பாலிடிக்ஸ், டர்ட்டி பாலிடிக்ஸ் பண்ணி அதை வந்து கெடுத்து விட்டாங்கன்றது பண்ணவங்களுக்கு தான் தெரியும். அதில் அவங்களுக்கு சாபங்கள் இருக்கும், அவங்க வாழ்க்கையில் சாபங்கள் இருக்கும். கடவுள் பார்ப்பார், அவங்களுக்கான பதில் அவர் கொடுத்துருப்பாரு, ஃபியூச்சர்லையும் கொடுப்பாரு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் தனிப்பட்ட முறையில் விஆர்எஸ் ஏன் வாங்கினாருன்னா, ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது அவருக்கு பிடிக்காது, அது அவருக்கு அதை ஏற்றுக்க மாட்டார். ஊழியத்தில் ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது அப்படின்னு. ஆனால் விஆர்எஸ்ன்னு ஒரு முறையில் அது அந்த அந்த ஒரு வார்த்தை வந்து அப்படி இருக்கிறதுனால வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கி இண்டிபெண்டாக ஊழியத்தை செஞ்சார். ஏன் தன்னை பிஷப்னு சொல்லிக்கிட்டார் அப்படின்னா, நான் குடும்பத்தில் சொன்னதை விட நண்பர்கள்ட்ட வெளியில யார்கிட்டையும் சொல்லியிருக்க மாட்டாங்க குடும்ப உறுப்பினர்கள் இல்லையா? அப்போது தன்னை அவர் கூட வளர்ந்தேங்கிற முறையில் சொல்கிறேன், எனக்கு தெரியும் நல்லாவே. ஒரு பக்கம் ஒரு டைம் நான் என்ன பண்ணுறோம், Bishop தேவசகாயம் ஆர்டினேஷன் நினைக்கிறேன், மெட்ராஸ் Bishop நினைக்கிறேன், அவருடைய ஆர்டினேஷனும் கான்சக்ரேஷன் இதுக்கு போயிருந்தோம். செரிமனிக்கு போகும்போது அப்போ யாருனே தெரியாத 2 பேர் 3 பேர் நாங்கள் காங்கிரஸ்ல வந்து இறங்கி போகிறோம். அப்பா முன்னாடி நடந்து போகிறோம், பின்னாடி போகிறோம். இவர் தாங்க கோயம்புத்தூர் Bishop அப்படிங்கிறாங்க. அது யாருன்னே தெரியாத நடுவே என் காதில் விழுது, அப்பா காதில் விழுந்துச்சான்னு தெரியல, அவர் பாட்டுக்கு முன்னாடி போயிட்டு இருந்தார். அப்படி ஒரு சம்பவம். அப்போ சிஎஸ்ஐ இருந்தார். ஆனால் அப்பாவுக்கு அப்போவே வந்து தன்னை அவர் படிக்கிற காலங்களே அங்கேயே கேசக் போட்டுக்கணும்னு ஆசை போட்டிருப்பார். எவாஞ்சலிஸ்டாக இருக்கும்போதே போட்டுக்கிட்டார், அவர் படிக்கும் போதே போட்டுக்கிட்டார். பைபிள் வச்சிருப்பார் கையில். இப்போ பைபிள் மேலே அதிக நாட்டம் உடையவராக, ஆர்வம் உடையவராக, பிரியம் உள்ளவராக, அன்பு உள்ளவராக இருந்ததுனால அவர் அதெல்லாம் செஞ்சார். ஆர்வ கோளாறு இல்லை, ஆண்டவர் மேல் உள்ள ஆர்வம் இல்லையா? அப்போ அதெல்லாம் வந்து பார்த்து தான் அவர் பைபிள் ராஜேந்திரனே படிக்கிற காலத்துலேயே கூப்பிடுவாங்க. அப்புறம் அஃபீஷியலாக வந்து வில்லியம் மோசஸ் Bishop தான் டிக்ளேர் பண்ணார் சிஎஸ்ஐயில். அவர் பைபிள் ராஜேந்திரன் சொல்லக்கூடிய அவரை வந்து அவர் அஃபீஷியலாகவே இப்போ மீட்டிங்ஸில் சொல்ல ஆரம்பித்தார் அவர். அப்புறம் மக்கள் அதெல்லாம் வந்து அங்கங்கே கேள்விப்பட்டு சொன்னாங்க, அவராக அதை வச்சுக்கல. அப்போது பிஷப்புங்கிறது சிஎஸ்ஐயில் இருக்கும்போது கவுன்சில் எலெக்ஷனில் நின்னார். அப்பா ஃபில்டர் ஆகி 4 பேர் 3-4 பேரில் வந்து அதான் சொன்ன ஏற்கனவே சொன்னாலே, அப்போ அதில் வந்து கரப்ஷனால் அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்படலையா இல்லையா நமக்கு எக்ஸாக்டாக தெரியாது. இருந்தாலும் அதுக்கான மோட்டிவ்ஸ் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது க்ளோஸ் ப்ராக்சிமிட்டியில் சொன்னவங்களுக்கு தெரியும். சொன்னவங்க அதில் எலெக்ஷன் சிஸ்டம்ல உள்ளே இருந்தவங்க டெல்லர்ஸ்லாம் இருப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ஞாபகங்கள் இருக்கு. அதனால அப்பாவுக்கு வந்து சிலுவை போடுறதும் அங்கே போடுறதும் அப்புறம் பிடிக்கும். அதனால பிஷப்புன்னு தன்னோட பிப்ளிக்கல் பிஷப்பாக புக் ஆஃப் டைட்டஸ் இதெல்லாம் வந்து டிமத்தி டைட்டஸ் இதெல்லாம் வந்து கான்டெக்ஸ்டுவலாக அவர் வந்து லாஜிக்கலாக சொல்லுவார். பிஷப்னா என்ன, அதான் ஏற்கனவே சொன்னாலே ஒய்ஃப் பீட்டராக இருக்கக்கூடாது, ட்ரங்கடாக இருக்கக்கூடாது, மோனோகமி ஒரு மனைவி தான் இருக்கணும், இதெல்லாம் சொல்லுவார். பரிசுத்தமாக இருக்கணும், லஞ்சம் வாங்கக்கூடாது, ஊழல் ஈடுபடக்கூடாது, இதெல்லாம் Bishop ஓவர்சியர் ஷெப்பர்ட் லீடருக்கான அழகு. ஒவ்வொருத்தரும் ஒரு இடத்துல லீடராக இருப்போம் இல்லையா ஃபேமிலியில்.
ஆஃபீஸில், ஸ்கூல்ஸில், எல்லா இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தரும் நம்ம லீடர் ரோல் ப்ளே பண்ணுவோம். அப்போது நம்ம வந்து நம்மளால் நம்ம நம்ம நாம 4 பேரால் வழி நடத்தப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா, லீடர்ஸ் நமக்கு இருந்திருக்காங்கன்னா நம்ம வந்து ஒரு 10 பேர்த்த வழி நடத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் வந்து நமக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கான உதாரணமாக நம்ம தகுதி உள்ளவர்களாக இருக்கணும், கிறிஸ்துவுக்குள்ள தகுதி உள்ளவர்களாக இருக்கணும். அப்போ அப்பா வந்து அப்போ படிக்கிற காலங்கள்லேயே என்ன பண்ணுவார், அங்கி போட்டிருப்பாரு, வாட்ச் வலது கையில் கட்டுவார், சிலுவை அப்பப்போ போடுவார். கான்ஸ்டிடியூஷனலாக அது வந்து தப்புலாம் கிடையாது, ஒன்றும் அது தார்மீகமாக மாறலாமும் தப்பு கிடையாது, சட்டப்படியும் வந்து ட்ரெடிஷ்னல் சட்டப்படியும் அது போடக்கூடாதுலாம் ஒன்றும் கிடையாது. அதனால் அவர் போட்டிருந்தப்போ அதை வந்து அது அவருக்கு பதிலாக செலக்ட் பண்ணப்பட்ட Bishop வந்து அவர் தொந்தரவு கொடுத்தார் சிஎஸ்ஐயில் இருக்கும்போது. அப்போ அந்த ப்ரெஷர்லாம் வந்து அவர் எதிர்த்து போராடி இன்ஃப்ளூயன்ஸில் வந்து அது கம்ப்ளைண்ட் கொடுத்து வேறு மாதிரி பண்ணியிருக்கலாம். ஆனால் அப்பா வந்து அது பீஸ்ஃபுல்லாக நம்ம இவ்வளோ நாள் 36 வருஷம் செஞ்சாச்சு, பீஸ்ஃபுல்லாக அதை இண்டிபெண்ட்டாக இன்டர்டிபெண்ட்டாக செய்வோம் அப்படிங்கிறது. அந்த இண்டிபெண்டன்ஸில் வந்து அவர் விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்து தனிப்பட்ட முறையில் பிஷப்னு சொல்லி செஞ்சார். அதனால் அவர் வந்து தற்பெருமைக்காக அவர் செய்யலை. நிறைய பேர் வந்து பொறாமையில் அப்படி சொல்லலாம், நமக்கு தெரியாது. நிறைய பேர் அவர் ரசித்தவங்களும் இருக்கிறாங்க. ஒரு பேக்கரியில் உட்காந்து அம்மாவும், அது அம்மா எங்கிட்ட சொன்னது, அப்பா அம்மாவும் காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து நீங்கள் கண்டிப்பாக Bishop ஆவீங்கன்னு யாருனே தெரியாத ஒரு நபர் சொல்லிட்டு போனதாக இப்போ சுந்தராபுரத்தில் விஆர்எஸ் வாங்கிட்டு லீவ் சமயத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த டைமில் ஏதோ ஒரு டைமில் லீவ் சமயத்துலேயே விஆர்எஸ் ஆனதுக்கப்புறமும் அதில் இருந்தப்போ பேக்கரியில் வந்து ஒருத்தர் சொல்லிட்டு போனாருன்னு சொல்லுவாங்க. அப்போது அதெல்லாம் சிஎஸ்சி எலெக்ஷன் முடிஞ்சு, எலெக்ஷன் சிஸ்டம்னா எலெக்ஷனில் அவர் நின்று அதுக்கப்புறம் பல வருடங்களுக்கு அப்புறம் நான் சொல்கிறேன் இந்த பிஷப்னு சொன்ன இந்த சம்பவம், 2 சம்பவம் சொன்னேன்னா, அப்போது இதெல்லாமே வந்து அவருடைய வாழ்க்கையில் வந்து தன்னை மார்ட்டின் லூதர் ரொம்ப அதிகமாக ரசித்தவர். அவர் மார்ட்டின் லூதருடைய ஃபேன்ஸில் அவர் அப்பாவும் ஒரு நிறையா தியலாஜன்ஸில் மார்ட்டின் லூதரையும் அவருக்கு சில தியலாஜன்ஸில் மார்ட்டின் லூதரையும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அவர் வந்து Bishop பிஸ்காப்புங்கிற விஷயத்த எப்படி பார்த்தாலும் பிப்ளிக்கலாக பார்த்தார், இன்ஸ்டிடியூஷனலாக பார்க்கல. அதனால தன்னை வந்து உரிமையாக வந்து தகுதியோட, கடவுளுடைய தகுதியோட போட்டுக்கிட்டார், பிஷப்னு சொல்லிக்கிட்டார். இதுக்கு பின்னாடி வந்து பொலிட்டிக்கல் மோட்டிவோ பந்தா மோட்டிவோலாம் கிடையாது. ஒரு டீ கடையில் நிற்பார், தெரு ஓரத்தில் நிற்பார், காரில் தான் போய் இறங்கணும், 4 கார் பின்னாடி வரணும், 10 5 பேர் கூட இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டார். தனியாக இருப்பார், பைபிள் வாசிச்சுட்டு இருப்பார், எங்கே நின்றுட்டு இருந்தாலும் பஸ் ஸ்டாண்டில் நிற்பார், டீ கடையில் நிற்பார், 4 பேர்த்து டீ வாங்கி கொடுப்பார், நன்மை செய்வார். அப்படி ஒரு எளிமையான கிராஸ் ரூட் லெவலில் ஒரு Bishop இருந்தார் அப்படின்னா அது Daddy தான். அவர் இருந்த வாழ்ந்த காலத்தில் நாங்களும் வாழ்ந்துருக்கிறோம், நம்மளும் வாழ்ந்துருக்கிறோங்கிறது எனக்கு சிலுவைக்குரிய பெருமைகள்ல அதுவும் ஒன்று. என் குடும்பம் தானே முதல்ல பாராட்டணும், குடும்பத்துக்கு தான் முதல்ல தெரியும், நண்பர்களுக்கு தெரியும், முன்னாடி குடும்பத்துக்கு தானே தெரியும் யார் எப்படி உள்ளேயும் உள்ளும் புறமும் எப்படி இருக்கிறாங்க, வார்த்தையிலும் செயலிலும் வாழ்க்கையிலும் ப்ரைவேட்லையும் பப்ளிக்லையும் ஒரே மாதிரி வாழ்கிறாங்கிறது நமக்கு தானே தெரியும். அப்போது அப்பா என்னென்ன சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து அப்பாவுடைய அப்பா Archbishop of Canterbury அப்பாவுக்கு சிலுவை போட்டதாக ஒரு சம்பவம்னு சொல்லுவாங்க. நான் 1970களில் வந்து அவர் வந்தார், Archbishop of Canterbury Donald Cogan. அப்போ டொனால்ட் கோகன் வந்து வந்திருக்கும்போது இந்தியன் பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்திலாம் அவர் சந்திக்க வந்திருந்தார். அப்போது காந்தியோட மண்டபத்தெலாம் போய் அவங்களாம் பார்த்தாங்க.
கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸோட. அப்போ அப்பாவும் அவங்களாம் ஒரு ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அப்பா படிச்சுட்டு இருக்காரு. அப்போ அந்த சம்பவத்தை சொல்லுவார், பிரசங்கங்கள்லையும் உரையாடல்களையும் அப்பா சொல்லியிருக்காரு. என்னன்னா, அவர் ஆர்ச் Bishop ஆஃப் கேன்டர்பரியே வந்து போப்புக்கு அடுத்தபடியாக அவங்களாம் இருப்பாங்க. அவரே அப்பா கிட்ட சிலுவையை கொடுத்து தன்னோட கழுத்தில் போட சொல்லி அப்பாவை ரசித்து அதை செய்ய சொன்னாருன்னு சொல்லி சொல்லுவார். அப்பாவும் அதை போட்டு விட்டார், அவருக்கு சிலுவையை அணிவித்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்பா சொல்லுவார், நிறைய டைம் சொல்லியிருக்காரு, செய்திகள்லாம் சொல்லியிருக்காரு சர்ச்சில், பிரசங்கங்களில், உரையாடல்களில். அதனால இது வந்து அப்பா அவர் வந்து கடவுளை அப்படி, கடவுளை அவர் அப்படி அதாவது அவர் வந்து ஆனர் பண்ணார், அங்கீகரிச்சாரு, அரவணைத்தார் அப்படிங்கிறது கடவுளை கிருபையில சொல்லுவார். அந்த ஆர்ச் பிஷப்பும் அவர் வந்து ஆனராக நினைச்சாரு, அப்பாவும் அதை ஆனராக நினைச்சார். அப்போ அப்படிப்பட்ட ரசிக்கும்படியான ஒரு பர்சனாலிட்டிஸ்ல அப்பாவும் ஒருவர். தன்னுடைய விஸ்டம் நாலேஜ் வந்து கடவுள்கிட்ட இருந்து அவர் பெற்றுக்கொண்டு அதெல்லாம் அவருடைய பொயட்டிக்காக வந்து ரெட்டரிக்கலாக பேசுறது, இங்கிலீஷும் தமிழும் இன்றைக்கெலாம் வந்து மார்ட்டின் லூத்தரே வந்து ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷனுக்கும் என்லைட்டன்மெண்ட் ஃபிலாசபிக்கும் கேபிட்டலிசமுக்கும் அவர் வித்துட்டார்னு சொல்லி ஹிஸ்டாரியன் சொல்லுவாங்க. நிறைய பேர் ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷன் தெரியும், ஆனால் மார்ட்டின் லூதர் அதுக்கு ஒரு காரணம் மார்ட்டின் லூதரும் தான் அப்படிங்கிறது நிறைய பேர் தெரியாது. அதனால கிறிஸ்தவ இம்பேக்ட் வந்து அவ்வளோ தூரம் போகும். அப்போது பைபிள் ராஜேந்திரன் சொன்னால் இந்த பைபிள் ராஜேந்திரன் டைசிஸ் அது அப்படின்னு வெளிநாட்டுக்காரங்களே கேட்டவங்கெல்லாம் அப்பாவை பற்றி கேட்டதெல்லாம் எனக்கு தெரியும். அப்படி நிறைய பேர் எங்கிட்ட வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி வெளிநாட்டு வந்தாங்க, அப்பாவோட பைபிள் ராஜேந்திரன் டைசிஸ் தானே இதுன்னு சொல்லி கேட்டு போனாங்கன்னு சொல்லி டைசிஸில் உள்ள இருக்க ஆஃபீஸில் இருக்கணும்னு எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு நட்பெயரோடு இருந்தார் அப்பா. அவரை Bishop ஆயிருந்தா எவ்வளோ குளோரியஸாக மகிமையாக இருந்திருக்கும் இல்லையா சிஎஸ்ஐக்கு. அதை ஆக விட்டாங்களா? மனுஷங்க என்ன பண்ணுவாங்க, ஆண்டவோட சித்தத்தை கெடுக்க நினைக்கும் போது ஆண்டவர் அவங்களை கெடுப்பார். அப்படிதான் வரலாறு இருக்குது. அப்படிதான் அவங்க அப்பாவுக்கு தொந்தரவு கொடுத்தவங்களுடைய வரலாறு அப்படிதான் போய் முடிஞ்சிச்சு, அப்படிதான் முடிஞ்சது. அப்படிதான் அவங்களும் பாடுபட்டு இருக்கிறாங்க. அது நமக்கு தெரியும், கேள்விப்பட்டுட்டு இருக்கிறோம். அப்போது கடவுள் நீதிமான்களை துன்பப்படுத்தக்கூடாது. இப்போ கடவுள் அதுக்கு பதில் சொல்லுவார், அவர் யுத்தம் பண்ணுவார் அப்படிங்கிறது வரலாற்றில் நம்ம பார்க்குறோம். அதனால டொனால்ட் கோகனுக்கே அப்பா வந்து டொனால்ட் கோகன் பிஷப்பே ஆர்ச் பிஷப்பே வந்து தன்னை வந்து சிலுவை போட சொல்லி சொன்னாருன்னு சொல்லி கடவுள் அப்படி கிருபையாக நடத்தினாருன்னு சொல்லி சாட்சியாக சொல்லுவார். அப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த காலத்தில் நம்ம வாழ்ந்துருக்கிறோம். அவர்களோட வளர்ந்து வாழ்ந்து வளர்ந்து கூட வளர்ந்ததுங்கிறது எவ்வளவு கொடுத்து வச்ச விஷயம், கொடுத்து வச்ச விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது கிஃப்டட் பீப்புள் நம்மலாம், பிளஸட் பீப்புள் இல்லையா, கொடுத்து வச்சவங்க நம்ம. அப்படிங்கும்போது அந்த லெகசியை வந்து கிரைஸ்டியன் லெகசி, பிப்ளிக்கல் லெகசியை வந்து பிப்ளிக்கல் தியாலஜி பிஷப்புங்கிற ரீதியில் அவர் அப்பா எக்லீஷியாங்கிற சர்ச் எப்படி இன்ஸ்டிடியூஷனலைஸ் ஆக்கி இன்ஸ்டிடியூஷனலைஸ்ட் ஆக்குனதை கரப்ட் ஆக்குனாங்களோ அதை வந்து நாம் எப்படி வந்து அதை வந்து கண்டிக்கிறோம், இல்லை வந்து தப்புன்னு சொல்கிறோம், எது நியாயம் எது சரின்னு சொல்கிறோம் அப்படின்னா, பிஷப்புங்கிற வார்த்தைக்கு தகுதியாக இருக்கிறவங்க இன்னைக்கு இருக்கிறாங்களா அப்படின்னா, அப்பா மாதிரி தகுதியை வளர்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, கடவுளுக்குள்ள கிறிஸ்துவுக்குள்ள தகுதியை வளர்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்களா அப்படின்னா வெகு சிலரே உலகத்துல. அப்போ அப்பாவோட எக்ஸாம்பிள் ரோல் மாடல் அப்படிங்கிறது, டேடியோட ரோல் மாடல் அப்படிங்கிறது, கிறிஸ்டியன் ரோல் மாடல் அப்படிங்கிறது மிக மகிழ்ச்சியானது, சிறந்தது, மிக தனித்துவமானது. அதில் நம்ம வந்து குடும்ப உறுப்பினராக அவரை மதிக்கிறாங்கன்னு உண்மையாவே அவரோட ஃபேன்ஸ் இருந்தாங்கன்னா, அவர் பிடித்தவர்கள் இருந்தாங்கன்னா, அவர் சொன்ன பாதையில், அவர் சொன்ன ஃபுட் ஸ்டெப்ஸில் பரிசுத்தத்தில் நடக்கணும். அப்படி இருக்கிறாங்களா? அவங்கள பார்க்குறவங்களும் சேர்த்து தான் கேட்குறேன். அப்போது பரிசுத்தத்தில் இருக்கிற போது தான் நமக்கு யார் வழி நடத்தினாங்களோ கடவுளுக்குள்ள, கடவுளால் அவர்கள் வழிநடத்தப்பட்டு நம்மளை யார் வழி நடத்தினாங்களோ அவர்களை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அவருடைய வாழ்க்கையில அவங்க சொன்ன கடைபிடித்த பிரின்சிபல்ஸை நம்ம ஃபாலோ பண்றோமா? அதனால அந்த கொள்கை பிடிப்புள்ள பிரின்சிபிள்டு லைஃப் அப்படிங்கும்போது பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்றோமா, கிரைஸ்டியன் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்றோமா அப்படின்னா ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்கள கேட்டுக்கணும். அப்படிதான் கடவுள் நம்மோடு இருக்கிறாரா, இருப்பாரா, இருக்க தகுதி இருக்குதா நமக்கு, இல்லை வந்து சும்மா ஆள் பணம் பணம் பலம் அப்படின்னு வச்சுக்கிட்டு பதவி பலத்தோடு இருக்கிறோமா, இல்லை கடவுள் பலத்தோடு இருக்கிறோமா அப்படிங்கிறது வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதை வந்து ஒவ்வொருத்தரும் புரிஞ்சு நடந்துக்கணும், வித்தியாசங்களை புரிஞ்சு நடந்துக்கணும். அப்படிங்கும்போது கடவுளோடு நாம் இருக்கும் பொழுது பரிசுத்த வாழ்வு, என்ன வார்த்தையை நம்ம யூஸ் பண்றோமோ, என்ன பேர்ல இருக்கிறோமோ அந்த பேருக்கான தகுதியோடு நம்ம அந்த பேரை யூஸ் பண்ணக்கூடிய அந்த வேர்த் இல்லையா? கடவுளுக்கு முன்பாக வேர்தியாக, worthy to worship God அப்படி, worthy to serve God அப்படின்னா அவரால் கடவுளுக்கு நமக்குள்ள இருக்கணும், அந்த தகுதி இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.